اللهم إني أعوذ بك من المأثم والمغرم. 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 اللهم இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம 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 இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஅரமி.